ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் ஓட்டிங் சிஸ்டம். இப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டம் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பேப்பர் ஓட்டிங் சிஸ்டம். கிட்டத்தட்ட ஒன்பதாம் நூற்றாண்டுல இருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் நேர்மையான கடுமையான விதிகள் கொண்டு தேர்தல் நடத்தினவங்க தான் நம்ம சோழ தமிழர்கள். இந்த தேர்தலுக்காக அவங்க பயன்படுத்திய முறை தான் குடவோலை முறை. தேர்தல் நெருங்குற இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா நம்ம சோழ தமிழர்களின் பாரம்பரிய தேர்தல் முறையை பத்தி கண்டிப்பா நாம திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம் நமக்கு இப்போ இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஐந்தாவது நூற்றாண்டுல முதன் முதலா இந்த உலகத்துக்கே ஓட்டிங் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினவங்க கிரேக்கர்கள். பானை ஓடுகள்லயே குறிப்பிட்ட வண்ணங்கள் இருக்கிற ஓடுகளை எடுத்து பானைக்குள்ள போடுற பட்சத்துல அதிகமான வண்ணங்கள் வர்ற வேட்பாளர்கள் வெற்றியாளர்கள்னு முடிவு பண்ணாங்க. இந்த ஓட்டிங் சிஸ்டம் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா நம்ம இந்தியால, அதுவும் சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட நம்ம தமிழகத்துலதான் இந்த ஓட்டிங் சிஸ்டம் ஆனது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அதுவும் தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை ஆண்ட முதலாம் பராந்தக சோழன் மூலமாக தான் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கான ஆதாரங்கள் வந்துட்டு செங்கல்பட்டு பக்கத்துல உள்ள உத்திரமேரூர் அப்படிங்கிற கோவில்ல உள்ள கல்வெட்டுகள்ல இருக்குது. பண்டைய தமிழர்கள் எப்படி வாக்கெடுப்பு நடத்தினாங்க, என்னென்ன விதிமுறைகள் கடைபிடிச்சாங்க, என்னென்ன பொருட்களை யூஸ் பண்ணாங்க, அவங்க தலைமையில எப்படி அரசாட்சியானது செயல்பட்டது, இப்படியா பல விளக்கங்கள் இந்த கல்வெட்டுல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படியா ஆதாரங்கள் கிடைச்சதுனாலதான் நம்ம தமிழ்நாட்டுல முதன்முறையா நடந்த ஓட்டிங் சிஸ்டம் இதுதான் எல்லாராலையும் சொல்லப்பட்டது. குடவோலை முறையை பயன்படுத்தினாங்க. கிராமத்தின் பகுதி வாரியா, அதாவது வார்டு வைஸா மக்கள் ஒன்று கூடி தகுதியான உறுப்பினர்களின் பெயர்களை ஓலைச்சுவட்டில் எழுதி மொத்தமாக கூட்டி ஒரு பானையில் போட்டு குலுக்கல் முறையில் சிறுவர்களை எடுக்க வைத்து தேர்ந்தெடுப்பார்கள். சோழர்கள் ஆண்ட இந்த கிராமங்களை மொத்தம் முப்பது வார்டுகளா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வார்டுலையும் இருந்து ஒவ்வொருத்தரா செலக்ட் பண்ணிருக்காங்க. இப்படி செலக்ட் பண்ண ஒவ்வொருத்தரான முப்பது பேர் வந்துட்டு ஒரு கமிட்டியா ஃபார்ம் பண்ணுவாங்க. இவங்க அரசாங்க வேலைகளையும் இயற்கை வளங்களையும் ஏரி குளங்கள் வெட்டுறது, மரங்களை நடுறது, இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துப்பாங்க. ஒரு அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது அப்படின்னா இந்த முப்பது பேராலையும் அது ஓகே செய்யப்பட்டது, ஒத்துழைக்கப்பட்டது அப்படின்னா மட்டும்தான் அது மக்களுக்கு நேரடியா போய் சேரும். இந்த வேட்பாளர்களுக்கான தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நிலம் வச்சிருக்கணும், இந்த நிலத்துக்கு ஒழுங்கா வரி கட்டியிருக்கணும். அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு இருக்கணும், வயசு வந்துட்டு முப்பத்தஞ்சுல இருந்து எழுபது வயசுக்குள்ள இருக்கணும். ஏன்னா இந்த வயசு இருக்கிறவங்களுக்கு தான் துணிச்சலும் நிதானமும் அனுபவமும் அதிகமாக இருக்கும்னு பார்க்கப்பட்டது. இப்படி மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாங்க அப்படின்னாலும் கண்டிப்பா ரிக் யாம சாம அதர்வன வேதங்கள்ல ஏதாவது ஒண்ண கத்திருக்கணும். இப்படி கல்வி ஞானம் மட்டும் இல்லாம கண்டிப்பா எழுத படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. முக்கியமா பொருள் சுத்தமான சுத்தம் இருக்கணும், சாஸ்திர சம்பிரதாய நுட்பங்கள் தெரிஞ்சிருக்கணும், கல்வி தகுதிகள் காரிய நிபுணன், அதாவது செயலாற்றுவதில் வல்லுவனா இருக்கணும், ஒழுக்க சீலனாகவும் இருக்கணும். இவங்க தான் தகுதியானவங்க அப்படின்னும் வரி கட்டாம சொந்த வீடு இல்லாதவங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, தப்பு பாவங்கள் திருட்டு குற்றங்கள் செஞ்சவங்க, வேட்பாளர்களுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு பார்க்கப்பட்டது. வரி கட்டாம இருக்கிறது, தவறு செய்யறது, ஏமாத்துறது, திருடுறது இவங்கெல்லாம் தவறு செஞ்சவங்க லிஸ்ட்லயும், குழந்தைங்க, பெண்கள், பசுமாடுகள், தெய்வத்துக்கு பணிவிட செய்யறவங்க இவங்களெல்லாம் துன்புறுத்தினாலோ இல்ல கொன்னாலோ இவங்க பாவம் செஞ்சவங்க லிஸ்ட்ல சேர்க்கப்பட்டாங்க. இப்படி குடவோலை முறையில செலக்ட் பண்ணப்பட்ட வேட்பாளர்கள் இவங்களோட ஆட்சியில தவறு செஞ்சாங்க அப்படின்னா அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு எலெக்ஷன்ல நிக்கவே முடியாது. ஆட்சி காலங்கள்ல உள்ள முக்கியமான தவறுகள்னு சொல்லும் போது அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டாமல் விட்டாலோ இல்ல அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்து விட்டாலோ இவருக்கு பின்னாடி ஏழு ஏழு தலைமுறை வரைக்கும் பரம்பரையில யாருமே தேர்தலில் நிக்க முடியாது. ரவுடிகள், அதாவது கிராம கண்டகர்கள், குடிகாரர்கள் போட்டியிடவே முடியாது. ஆட்சி கால தவறுகள் செய்திருந்தால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. அதுவும் அபதாரங்கள் எதுவும் விதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அரசுக்கு கட்ட முடியாது, இந்த கமிட்டிக்கு தான் கட்டணும். ஒரு தடவை ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். ஒரு வேட்பாளர்னு சொல்லும் போது அவரோட குடும்பங்கள், சந்ததிகள்னு யாருமே அடுத்த எலெக்ஷன்ல நிக்க முடியாது. ஆனா இவங்களோட ஆட்சி காலம் ஒரு வருடம், அதுவும் முன்னூற்றி அறுபது நாட்கள் மட்டும்தான். மீதி இருக்கிற அஞ்சு நாட்களும் தேர்தல் வேலைகள் நடக்கும். இந்த ஒரு வருடத்தோட முடிவிலையும் நிர்வாகம் மட்டும் இல்லாம தன்னோட சொத்து நிலவரங்களையும் தாக்கல் செய்தே ஆகணும். இப்படி ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி குடவோலை முறையில எலெக்ஷன் நடத்தினவங்க தான் நம்ம சோழ தமிழர்கள். இதனாலதான் அந்த கால ஆட்சிகள் வந்துட்டு நல்லாட்சியாகவும் மக்கள் வந்துட்டு படிப்பறிவு, சிந்தனை அறிவு உள்ளவர்களாகவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, வறுமையில வாடுற ஒரு மனுஷன் அரசியலுக்கு வந்துட்டான் அப்படின்னா அவன் ஏதும் தவறு செஞ்சிடுவான் அப்படின்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்ச காலம். பணத்தை செலவு செய்வதற்காகவே மக்கள் அரசியலுக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்ல, தகுதி உள்ள அத்தனை பேருக்கும் ஆளுகிற உரிமை வழங்கப்பட்டதுனால ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஆளுமை திறன் வளர்க்கப்பட்டுள்ளது. நிர்வாக திறமை, தேசப்பற்று மிக்கவர்களாக இருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பணத்தை சம்பாதிப்பதற்காகவே இப்ப அரசியலுக்கு வர்ற காலமாயிருக்கு. இப்படி கடுமையான விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் சோழர்களின் கிராம நிர்வாக சபை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இவங்களுக்கு முக்கியமா பிரச்சாரம் அப்படிங்கிற ஒண்ணு இல்லவே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எழுபத்தஞ்சாவது குடியரசு தின விழால குடவோலை கண்ட தமிழ் மொழியை வாழிய வாழியன்னு தமிழ் பாடல் முழங்க இரண்டு பக்கத்திலையும் பெண்கள் பறையோட நடனமாடி மெய்சிலிருக்க வச்சாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, எந்தவித மத அடையாளமும் இல்லாம மக்களாட்சி முறையை நடத்தினவங்க தான் நம்ம தமிழ் மக்கள். இது நம்ம தமிழ் மண்ணோட அடையாளம் என்ற ஒரு விளக்கத்தை தான் விளக்கியிருந்த இந்த பாடல்.
ஓலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. குடவோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே. யாங்களும் குடிமாறி பெயர்ந்த சுட்டுடை முழுவாழ கயிறு பீடி குளிசி ஓலை பண்ணார் போய் கண்டழிக்கும் ஆவண மகள். குடவோலை கண்ட தமிழ் குடியே வாழிய வாழிய வாழியவே.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
குடவோலை கண்ட.
Thanks for வாட்சிங்.